நீ என்ன எக்ஸாம் எழுதி பாஸ் ஆக போற? இது அடிக்கடி சுட்டி காட்டக்குள்ள எனக்கு கஷ்டமா இருக்கும்.
நீ படிச்சிருந்த வேலைக்கு போற, வெறும் பேருக்கு பின்னால டிகிரி போட்டுக்கிறதுக்கான போடுற, அதுக்கு கூட படிப்போம், தப்பு இல்ல.
நீ ஃபேட் ஆயிடுவ, குண்டா இருக்க, பாடி ஷேமிங் பண்ணிட்டே இருப்பாங்க.
இதுதான் எக்ஸாக்ட்டா மட்டம் தட்டுது.
எங்க அம்மாவா இருந்தாங்கன்னா ஹாஃப் அன் ஹவர்ல வந்து சூப்பரா செஞ்சிருவாங்க. நீ 2 ஹவர்ஸ் டைம் எடுத்துக்கிட்டும் அவ்வளோ கேவலமா செய்யற.
நான் சகிச்சுக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது, நீ செய்யறது தப்பு, நான் தப்பு தான் கேட்பேன். நான் எப்படி சகிச்சுக்க முடியாது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க கம்பேரே பண்ணாதீங்கன்றேன். எதுக்கு கம்பேர் பண்றீங்க?
நீ குடும்பத்தை பாரு, நீ பிள்ளைய பாரு, நீ ஒன்னும் வேலைக்கு போக தேவையில்ல, நீ சாதிச்சது போதும்.
வாய் எடுத்து வைப்பாரு, அந்த தட்டை அப்படியே வச்சிருவாரு. வச்சுட்டு அப்படியே நான் இல்ல எங்க அம்மா வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
இங்கிலீஷ் பேச தெரியாது, அவர் நல்லா பேசுவாரு சார், அதுவே மட்டம் தட்டி பேசுவார்.
ஒரு ஸ்டேஜ்ல ஆமா நான் முட்டாள் தான் முட்டாள் தான் நானே சொல்லி அது மனசுக்குள்ள அழுதுகிறது உண்டு சார்.
டிஸ்க்ளைமர், இந்த வீடியோவில் வரும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு, அதை மீறி உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Welcome to Neeya Naana. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம். கேமரா அங்க. வணக்கம் வணக்கம்.
சில நேரம் ஜாலியா சொல்லுவோம், அதை அவங்க சீரியஸா எடுத்துப்பாங்க இல்லையா? நீங்க என்னெல்லாம் ஜாலியா சொல்றதை கூட உங்க மனைவிமார்கள் சீரியஸா எடுத்துக்கிறாங்க.
ஒரு பண்ணி மேய்க்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் பண்ணி பண்ணிட்டே இருக்க.
ரொம்ப காலமா வந்து என்கிட்ட வந்து டூ வீலர் கத்து கொடுக்க சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், முதல்ல வண்டியை தள்ளு, அதுக்கு உடம்புல பலம் இருக்கா பாரு.
இது வண்டியாடா, இதெல்லாம் சமாதி வேணா பண்ணலாம், போய் புதைச்சு பால் ஊத்து.
அடுத்து நீ உட்காந்து கீழே கால் எட்டு தான் பாரு. அதை விட்டு எடுத்த உடனே வண்டியை தூக்கி அவனும் காலி பண்ணிட்டு என்ன வந்து கேச மாட்டி விட போறேன்னு கேட்பேன்.
சரியான ஐடியாடா, இப்பத்தே என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மூலையில ஒளி தெரியுதுடா.
எப்ப எது கேட்டாலும் ஹைட்டை பத்தி தான் பேசுவாங்க. ஃபர்ஸ்ட் அதை செய், அதுக்கப்புறம் பார்க்கலாம்னு.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
வண்டி என்னோட குடும்பம் வண்டி ஓட்டுறாங்க, ரொம்ப ஒரு நெக்கலா ஒரு குத்தலா சொல்லுவாரு, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். விருப்பம் தான் சொல்லி கொடுங்க. ஹைட்டை பத்தி எதுக்கு பேசிட்டீங்க?
என்ன ராக்கு மாமனை கொஞ்சம் கூட மரியாதாம பேசிக்கிட்டு இருக்க?
இப்பதான் உங்களுக்கு தெரியுது ஹைட் கம்மியா இருக்கு. எனக்கு கல்யாணம் பண்ண பொண்ணு பார்க்கணும் தெரியல உங்களுக்கு. நான் கேட்பேன், தெரியும், ஏதோ ஆசைப்பட்டேன் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
பொண்ணு இருந்தா சொல்லுங்க, பொண்ணு இருந்தா சொல்லுங்க, பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டா சுத்தினது இந்த கதையெல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சீங்களா?
ஒரு நல்ல மீல் சாப்பிடுறது எவ்வளவு அலக்களிப்பா இருக்கு.
காஃபி மீல் விடுங்க, ஃபர்ஸ்ட் மார்னிங் எழுந்து காஃபியை நம்மளால வந்து பீஸ்ஃபுல்லா முடியாது.
Lot of problem, daily problem, different different problem.
அதுக்குள்ள பாப்பா எழுந்துரும், அவனை வச்சுட்டு நம்மளால காஃபி போட முடியாது, இவரையும் எழுப்ப முடியாது, தூங்கிட்டு இருப்பான்.
காட்டெருமை சவுண்டு படுத்த மாதிரி படுத்து கிடக்குறத
என்ன பண்றதுன்றது பாப்பாவை நெட்ல போட்டு காஃபி குடிக்கிறதா இருக்கு. இதே அம்மா வீட்டுக்கு போனா அம்மா பாப்பாவை பாத்துப்பாங்க, காஃபியும் கையில கொடுத்துருவாங்க நம்மளுக்கு.
சிறகு அடிப்போம் நாங்க.
பிள்ளைங்களுக்கு ஊட்டி விடுறோம்ல,
சமைக்கும் போது பாதி சாப்பிட்டு தான் சார் தெம்பா தான் சார்
இதுதான் மட்டம் தட்டுறது. இதுதான் எக்ஸாக்ட்டா மட்டம் தட்டுறது.
வாய் பிரியா இருந்தா வாயில வந்தது எல்லாமே பேசுவ நீ.
அம்மாவும் செய்வாங்க.
ஓப்பனா சொல்லணும், மைக் கேமரா பார்த்து சொல்லணும். சமைக்கல எங்க அம்மா பாதி சாப்பிட்டுருவாங்க. சொல்லுங்க, சொல்லு, நீ தான்
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு. சொல்றா.
எங்க எங்க அம்மா வாங்க.
அவங்க அம்மா அங்கதான் இருக்காங்க.
அதாவது நீங்க சமைக்கலே பாதி சாப்பிட்டுருவீங்கங்கறாப்ல.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளி பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
நம்மள உட்கார வச்சு ஒருத்தவங்க என்ன வேணும்னு கேட்டு வைப்பாங்க. என்ன வேணும்னு கேட்டு வைப்பாங்க.
மோரு ரசம் எல்லாத்தையும் ஊத்துங்க அக்கா, எல்லாத்தையும் ஊத்துங்க, ஒண்ணா சேர்த்து அடிச்சிடுறேன்.
தான் நீங்க எல்லாரும் வெவ்வேறு சொன்னீங்க, அவங்க எல்லாருமே சாப்பாடு தான் சொன்னாங்க. ரீசன் என்னன்னா that's only day. அந்த மாதிரி ஒரு அக்கேஷன்ல தான்
குழம்பு குழம்பு ரச ரசம் மோர் மோர்னு சாப்பிட போறேன்.
அவங்களுக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, அவங்க பாட்டுக்கு உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு சாதம் வேணுமா, ரசம் வேணுமா, குழம்பு வேணுமா,
பாயசங்கடா.
அடுத்த கம்ப்ளைண்ட் ஒன்று சொல்றோம்ல, ஆவுனா வாரத்துக்கு ஒரு தடவை பொண்டாட்டி ஹோட்டல் போகணும்னு சொல்றான். ஏன்னா உங்களுக்கு தினந்தோறும் ஹோட்டல்ல சாப்பிட்ற ஃபீலிங்கை வீட்டுல கொடுக்க முடியுது.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, வந்து டேஸ்ட் பாருங்க.
என்னைய உட்கார வச்சு ஒரு ஆள் கவனிக்கிறதுல ஒரு ஆனந்தம் இருக்கு. அது உங்களுக்கு பழக்கப்பட்டது, அவங்களுக்கு எப்பயாவது நடக்கிறது.
கரெக்ட்டுங்க, கரெக்ட். அதான் அதான் நான் சொன்னேன், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க.
இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நான் அந்த இதை விளையாட்டுக்கு தான் சொல்றேன், அது நீங்க சீரியஸா எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க விளையாட்டுக்கு சொல்ற மாதிரி இருக்காது சார், அவங்க ஒரு கம்பேர் பண்ணுவாங்க.
எல்லாம் பேசி முடிச்சு சாரி அப்படி சொல்லிடுறாரு.
எங்க அம்மாவா இருந்தாங்கன்னா ஹாஃப் அன் ஹவர்ல வந்துட்டு இதை வந்து சூப்பரா செஞ்சிருவாங்க, நீ 2 ஹவர்ஸ் டைம் எடுத்துக்கிட்டும் வந்துட்டு இவ்ளோ கேவலமா செய்யற
மனுஷன் சாப்பிடுவானா இத
அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஹர்ட் ஆகும். ஏன்னா நம்ம அவங்களுக்காக தான் அந்த எஃபோர்ட் போடுறோம்.
காலையில 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு சமைச்சேன். எப்படி மாமா இருக்கு பிரேக்ஃபாஸ்ட்?
அதை டக்குன்னு ஒரு 2 நிமிஷத்துல வந்துட்டு இதுவே எங்க அம்மாவா இருந்தா ஹாஃப் அன் ஹவர்ல சூப்பரா செஞ்சிருவாங்க, இன்னும் பெட்டரா நீ பண்ணிருக்கலாம் அப்படின்றாரு.
திங்கும் போது ஒரு எலும்பையும் மிச்சம் வைக்காம இலையும் சேர்த்து நக்கு நக்குன்னு நக்குறீங்களாடா.
வெயிட் பண்ணி அந்த சாப்பாடு அவ நம்மளுக்காக தான் ப்ரிப்பேர் பண்றா தெரியுது. வெயிட் பண்ணி சாப்பிடுறோம், அது நல்லா இல்லைன்னா நம்ம அப்படிதானே வெளிப்படுத்த முடியுது.
மொத்தத்துல புருஷனுங்களை சென்டிமெண்டா பேசி திருத்த முடியாது, செருப்பால் அடிச்சுதான் திருத்தணும்.
அப்படியே வச்சிருவாரு சார் சாப்பாடை, ஒரு 2 வாய் வைப்பாரு, வச்சுட்டு அப்படியே வச்சிருவாரு. எனக்கு வேணாம், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் சாப்பிடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இங்க பாருங்க, அவனுக்கு ஆக்கி போடுறதுக்கெல்லாம் என்னால முடியாதுங்க. அவன் 20 25 தோசை சாப்பிடுவாங்க, 4 ஆப்பாயில் சாப்பிடுவாங்க.
எனக்கு அம்மா வந்து எனக்கு பிடிக்கலன்னா அதை வச்சிரு, நான் உனக்கு வேற செஞ்சு தரேன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அவங்க ஒரு டிஷ் செய்யறதுக்கு 2 மணி நேரம் எடுத்துப்பாங்க.
அதுவும் கோழி குழம்பு இல்லாம திங்க மாட்டாரு மைனரு.
திருப்பி இன்னொரு டிஷ் செய்யறதுக்கு 2 மணி நேரம் எடுத்தாலும் பசி தாங்காது. அதனால அம்மா
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க கம்பேரே பண்ணாதீங்கன்றேன். எதுக்கு கம்பேர் பண்றீங்க?
ஏன்னு சொல்றேன்னா என்னால பொறுக்க முடியல, உண்மை என்ன அடக்கிட்டு இருக்கேன்.
உங்க அம்மாக்கு 60 இயர்ஸ் மேல ஆகுது, அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அவங்க சமைப்பாங்க, எல்லா ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்கும் சீக்கிரமா பண்ணி முடிச்சிருவாங்க.
சார், அம்மா சொல்றதுலயும் நியாயம் இருக்கு சார்.
ஆனா நாங்க அப்படி கிடையாது. இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்ததுக்கு அப்புறம் இன்னமும் வந்துட்டு எங்களோட ஒர்க் வந்து இன்னும் அதிகம் தான் இருக்கு.
ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ் 10ல பேயா பறக்கிறேன். 1 மினிட் 1 லேக் எனக்கு.
வீட்ல இருக்க ஒர்க் பார்க்கணும், அப்புறம் குக் பண்ணணும். சோ இவ்வளவு வேலை இருக்கு, இவ்வளவு வேலைக்கு நடுவுல உங்களுக்காக தானே சமைச்சு கொடுக்குறோம், அதை நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணணும்ல.
இங்க வருமா, நீ சமைச்சுக்கிட்டே இரு, நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். என்னைக்கு உன் சமையல் நல்லா இருக்கோ அன்னைக்கு நல்லா இருக்குன்னு நானே சொல்வேன்.
நீங்க 2 ஹவர் சமைச்சு எனக்கு கொடுக்குறீங்க, இப்ப திருப்பி நான் உங்களை 2 ஹவர் சமைக்க சொல்றது எனக்கே அது கஷ்டமா இருக்கும்.
உன் புருஷன் மத்தவங்க மாதிரி இல்லம்மா, பிராட் மைண்ட்.
சோ அதனால நான் எங்க அம்மா வீட்டுக்கு போய் நான் சாப்பிட்டுறேன்.
இந்த அம்மா வீட்டுக்கு கிளம்பி போய் சாப்பிடுறதுலாம் எனக்கு ரொம்ப புதுசா இருக்கு.
டெய்லி நடக்கும் சார், டெய்லி நடக்கும்.
ஆனா அடிக்கிறான், ஊனா குத்துறான், ஏதோ 3 வேளை சோத்துக்காக காலத்தை தள்ளிக்கிட்டு இருக்கிறேன்.
அவர் சாம்பார் வச்சா சாப்பிட்டுருவாரு, சாம்பார் தவிர நான் வேற என்ன வச்சாலும் வந்துட்டு அவர் சாப்பிட மாட்டாரு.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு? டேய் செல்லங்க.
இல்ல 2 வாய் எடுத்து வைப்பாரு, அந்த தட்டை அப்படியே வச்சிருவாரு. வச்சுட்டு அப்படியே நான் இல்ல எங்க அம்மா வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
என்ன இந்த தீனி திங்கிறான்?
அம்மா வீடு பக்கத்துல இருக்கு சார். அம்மா அது இல்லாம அவங்க காலைல செஞ்சாங்கன்னா எனக்கு காலைல 7 மணிக்கு எனக்கு மெனு சொல்லுவாங்க. இன்னைக்கு
இது என்ன சொல்லுங்க?
தயிர் சாதம்,
உப்புமாங்க.
அம்மா வீடு பக்கத்துல இருக்கு, உங்களுக்கு எப்படி எல்லாமே அவங்க செஞ்சு தந்துருவாங்கன்னா நீ சமைக்க வேண்டாம், ரெஸ்ட் எடுத்துக்கோ, அம்மா சமைக்கிட்டு பாத்துக்கலாம்னு சொல்லிட வேண்டியது.
அந்த மாதிரி எல்லாம் சொல்ல மாட்டாரு.
ஐயய்ய, வர வர சாச்சி எல்லாம் ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டே போகுது.
இதுல லாஜிக்கே எனக்கு புரியல. வீட்ல ஒரு சமையல் நடக்கும்போது நீங்க எப்படி வெளியில போய் சாப்பிடலாம்?
வெளியில இல்ல சார், அம்மா வீடு.
அம்மா வீடு தான் வெளியில.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
இப்போ உங்க அம்மா சமைக்கிறாங்க, எனக்கு எங்க அம்மா சமையல் தான் பிடிக்கும், இது எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அம்மா வீடு பக்கத்துல இருக்கு, அங்க போய் சாப்பிட்டாங்கன்னா இது என்னப்ப?
முறை இல்ல தான்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால.
வாரத்துல நீங்க 3-4 நாளும் அம்மா வீட்டுல சாப்பிடணும்னா அப்ப அவங்க என்ன பத்தி என்ன நினைப்பாங்க? நான் வீட்டுல ஏதோ சமைக்கவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தானே அவங்க நினைப்பாங்க.
கரெக்டா கட்டுவிட்டா
வாய் திறந்து பேச மாட்டேன்.
இல்ல நான் செய்யறது எல்லாமே வந்துட்டு மட்டமா செய்யறேன் அப்படின்ட்டு தான் அவங்க நினைப்பாங்க. சோ அப்படி ஒரு இமேஜ் கிரியேட் பண்றாருன்ட்டு எனக்கு கஷ்டமா இருக்கு.
எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? வெடிக்குது, அப்படியே சூடாவுது.
இப்போ முன்னாடி எங்களுக்கு கல்யாணம் ஆகி 3 இயர்ஸ் ஆயிடுச்சு சார். ஸ்டார்டிங் தான் அப்படி இருந்தது. இப்போ அவங்க ஒரு 50% நல்லா தான் செய்யறாங்க சார்.
காலையில சாம்பார் ருசியா இருக்குன்னு சர்பத்து மாதிரி குடிச்சது தப்பா போச்சுடா. உள்ள ஒரே கார் வண்டி சத்தமா இருக்கே.
முன்னாடி இருந்தோட இப்போ கம்மியாக தான் போய் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அது ஒரு பிளாக்மெயில் மாதிரி பண்றாரு சார். நல்லா இருக்கா இல்லையா, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
சின்ன குழந்தை அம்மா அம்மான்னு அழுகுதான். எனக்கு நல்லா வரும் வேண்டாம்,
நல்லா இருக்கா இல்லையா, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். அது ஒரு பிளாக்மெயில் மாதிரி இருக்கு. அது கேட்கும்போது எனக்கு எப்படி இருக்குன்னா, சரி இது இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணா ஒரு வேளை அவர் சாப்பிடுவாரோ
பாவி, ஆம்லெட் போடுற முட்டையில ஆப்பாயில் போட்டிருக்கேன், ஆப்பாயில் போடுற முட்டையில ஆம்லெட் போட்டிருக்கேன்
அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம்னு அது கொஞ்சம்
கொடுத்துட்டே இருக்கீங்க.
இல்ல சார், இப்போ வரைக்கும் அவங்க ரசமே வைக்க மாட்டாங்க சார்.
அப்படியே கொஞ்சம் விஷத்தையும் கலந்து ஊத்து, அந்த கட்டையில வரவன் செத்து தலையட்டும்.
ரசம் வை, எனக்கு ரசம் ரொம்ப பிடிக்கும். அம்மா வந்து எனக்கு எப்பயுமே அது எந்த நாளா இருந்தாலும் இருக்கும், எந்த ஒரு குழம்பு வச்சாலும் ரசம் டிஃபால்ட்டா இருக்கும்.
பக்கத்துல அருவா இல்லையா, அவன் அப்படியே வெட்டிடுறேன். பின்ன
நான் இவருக்காக ரசம் வைப்பேன் சார். அது சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவாருன்னா, கேவலமா இருக்கு, இது வந்து நாய்க்கு ஊத்திரு,
குப்பையில போட்டா பூனை தின்னு செத்துரும். டேய் குழி தோண்டி புதைங்கடா.
இது வந்து நாய்க்கு ஊத்திரு, குழி நாய்க்கு ஊத்தாத, குழி தோண்டி புதைச்சிரு, அது சாப்பிட்டா அது செத்துரும் அப்படின்னு.
ஒரு நாளைக்காவது ராத்திரி வரல நாம உயிரோட இருப்போம் நம்பிக்கை உண்டா?
அவங்க நல்லா பண்ணியிருக்கும் போது நான் நல்லா பண்ணியிருக்கேன், எங்க அம்மா இந்த மாதிரி செய்ய மாட்டாங்கன்னு நல்லா பண்ணியிருக்கேன், அதுவும் நாங்க சொல்றோம். அதை இந்த இடத்துல சொல்ல மாட்டாங்க.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
நல்லா இல்லாத மட்டும் தான் சொல்றாங்க.
அது அம்மாட்ட சொல்லிருக்கீங்களா? இது நீ வைக்கிறது அவ்வளவு நல்லா இல்ல, என் மனைவி வைக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு.
நானே குத்து மதிப்பா குடும்பம் நடத்திட்டு இருக்கேன், குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிறாங்க.
என்ன சொன்னீங்க அம்மாட்ட? அப்படியே சொல்லுங்க.
ஜெயிச்சு வச்ச மட்டன் குழம்பு உன்னோட மட்டன் குழம்பு நல்லா இருந்ததுமான்னு சொல்லுவேன்.
விளக்க மாதிரி பிஞ்சு வயிறு பிஞ்சு பித்த வயிறு பார்த்து எரியுதுடா போடா.
ஆக்சுவலா எப்படி சொல்லக்கூடாது. நீ என்னமா குழம்பு வச்சிருக்க, என் பொண்டாட்டி எப்படி வைப்பா தெரியுமா, இதை கீழே கூட கொட்டிடாத, நாய் சாப்பிட்டு செத்துரும்.
நக்கல்யா அவனுக்கு.
மண்ணுக்குள்ள ஊத்தி புதைச்சு வை அப்படிதானே சொல்லணும்.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லியிருக்கோம்.
ஏன் இது அம்மாட்ட சொல்லல?
அவங்க சொன்ன மாதிரி சொன்னா மறுநாள் அவங்க சாப்பாடு போட மாட்டாங்க.
சோறா சுரணையா சோறுதான்.
ஆக்சுவலா ஒருவர் சமைத்த உணவை மதிப்பது என்பது அடிப்படை மரியாதைகள்ல ஒன்று.
ரொம்ப பிரமாதமா இருக்காத்தா, ரெண்டு செஞ்ச கைக்கு தங்கத்தை ஒரு காப்பே செஞ்சு போடலாம்.
அறிவு சார்ந்து உங்களை எங்கெல்லாம் மட்டம் தர, இவருக்கு விவரம் தெரியல,
இங்கிலீஷ் பேச தெரியாது, அவர் நல்லா பேசுவாரு சார், அதுவே மட்டம் தட்டி பேசுவார்.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
உனக்கு சம்பாதிக்க தெரியாது, படிக்க தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, ஆன்லைன்ல புக் பண்ண தெரியாது, ஏன் இப்படி அறிவு சார்ந்து மட்டம் தட்டுறீங்க?
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
படிச்சிருக்க நீ அந்த ஒரு பேசிக்
பேசிக் நாலேஜ் உங்களுக்கு இல்ல,
ஒரு காமன் சென்ஸ் மாதிரி இல்ல.
ஆமா, நீ ரொம்ப விவரம் தெரிஞ்சவன் போடா.
ஒரு பேசிக் ரீசார்ஜ் பண்றது கூட அவளுக்கு தெரியாது.
ரைட், இப்போ பேசிக் அப்படிங்கிறதுல எல்லாமே வரும் இல்லையா? நம்ம செக் பண்ணலாமே. இதை ஒரு டேபிள் எடுத்துட்டு வாங்க. வாங்க.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
பேசிக் நாலேஜ்ங்கிறது ரீசார்ஜ் பண்றது மட்டும் கிடையாது இல்லையா? சிட், ஒண்ணுமே வேண்டாம். இதெல்லாம் என்னென்ன பருப்புன்னு சொன்னா போதும்.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்கறானே.
இன்னைக்கு தான் முதல் முறையா பாக்குறேன். பச்சை பயிறு.
பச்சை கலரா இருக்கனால பச்சை பயிர்னு வச்சுக்கலாமா?
டாய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு
துவரம் பருப்பு.
வேற நீங்க சாப்பிட்டு கூட பாத்துங்க, எனக்கு ப்ராப்ளம் இல்லை.
உளுத்தம் பருப்பு.
சத்தம்னால துவரம் பருப்பு. நீங்க
பேச்சாடா பேசுன.
ஒரு பேசிக் ரீசார்ஜ் பண்றது கூட அவளுக்கு தெரியாது.
கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
சரி மாத்தி.
இது என்ன பருப்பு?
தெரியல. தெரியல.
தெரியல.
தெரியாதா? தெரியும். வேண்டாம், தெரியும்.
இதுதான் துவரம் பருப்புன்னு நினைக்கிறேன்.
இல்ல வச்சிருக்க அம்புட்டுமே துவரம் பருப்பா என்ன?
இடையில இடையில குறுக்கு குறுக்கு கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது. அப்புறம் நான் எந்திரிச்சு போயிருவேன். சொல்லவா எந்திரிச்சு போவேன்.
எனக்கு தெரிஞ்ச துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, பாசி பருப்பு.
இது என்ன பருப்பு?
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா பைத்தியம் புடிச்ச நாயே.
No idea.
Okay, common sense இல்லாதவங்கள்ட்ட mic கொடுங்க.
பாசி பருப்பு, பச்சை பயிறு, கடலை பருப்பு.
Very good, very good, brilliant. நீங்க கடலை பருப்பு தான் துவரம் பருப்பு நீங்க, அப்புறம் உளுத்தம் பருப்பு நீங்க, அதை விட கொடுமை. இப்போ அதிக முறை நீங்க ரீசார்ஜ் பண்றீங்களா, அதிக முறை உளுந்து பயன்படுத்துறீங்களா?
சாம்பார்ரா ஒரு புது பாயிண்ட். 10 எபிசோட நான் பரபரப்பா கேட்டேன் பாரு.
சாப்பிடறதுக்கு.
அதான் அப்ப ரீசார்ஜ் பண்றது தெரிஞ்சிருக்கணுமா, உளுந்து என்ன உளுந்துன்னு தெரிஞ்சிருக்கணுமா?
பாயிண்ட் இதுக்கு தான் நீங்க பஞ்சாயத்துக்கு வேணுங்கிறது. கொக்கி போட்டுல பிடிக்கிறீங்க.
இதுக்கு ஒண்ணும் நீங்க அடுப்படியில இருந்து சமைச்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது பேசிக் தானே. இது என்ன உளுந்து? வெள்ளை கலர் இருந்தா வெள்ளை உளுந்து, இவ்வளவுதான்.
இந்த சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
சரியா? இந்த 5 நாள் சாம்பார் சாப்பிடுற சூடன் தம்பி வாங்க.
என்ன என்ன தேடுறாங்க? இதான் இங்க இருக்க.
வாங்க. ஓகே, இதுல சாம்பாருக்கு எந்த பருப்பு போடுவாங்க?
துவரம் பருப்பு போடுவாங்க.
இதுல எது போடுவாங்கன்னு மட்டும் எடுத்து காட்டுங்க போடுங்க. இதான் ஷுவரா தெரியுமா? கரெக்டாக தான் சொல்லிட்டாப்ல. சாப்பிட்ற விஷயத்துல அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு.
பேட்டரி சல்லு போட்டு சாராயமே காய்ச்சறா, 4 வெங்காயத்தையும் மிளகாய் கிளி போட்டு சாம்பார் வைக்க முடியாதா?
அப்புறம் மத்ததெல்லாம் சொல்லுங்க.
மொச்சை.
மொச்சைன்னு சொல்லுவாங்களா?
அவரை
வரிசையா சொல்லுங்க. அவரையும் இல்லை மொச்சையும் இல்லை.
யோசிச்சே இன்னும் நல்லதா சொல்லு. நல்லா டைம் எடுத்துங்கப்பா, யோசிங்கப்பா.
ஏமா இது என்னம்மா?
இது வெள்ளைக்காரமணி.
இது பேர் என்ன?
வெள்ளைக்காரன்.
இனிமே சாம்பார் கேப்ப நீனு. ஏன் உண்மையிலேயே மட்டம் தட்டுகிறார்கள்?
ஏன் அடிக்கடி இப்படி மட்டம் தட்டுறீங்கன்னு கேட்டா, ஆமா என்கரேஜ் பண்ணா தலை மேல ஏறி உட்காந்துக்குவீங்க அப்படின்ற ஒரு ரீசன்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் பொம்பளைங்கன்னா சமைக்கிறவ, துணி துவைக்கிறவ.
சார், அவர் அந்த ஆன்லைன் சொன்னதுக்கு அப்புறத்துல இருந்து நான் அந்த பக்கமே போறது இல்லைங்க சார். எதையுமே ஆன்லைன்ல ஆர்டர் பண்றது கிடையாது.
இத நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற, புரியுதா? Door lock.
Tatkal ticket book பண்றதுக்கோ நான் உட்காரது இல்லைங்க சார். நம்மளால அது கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லி வரக்கூடாது அப்படின்னு.
டெக்னிக்கல் திங்ஸ் நமக்கு வராதோ அப்படின்னு உங்களுக்கே தோணா?
சமைச்சமா சாப்பிட்டமா தூங்கணுமா, விடிஞ்சு எந்திரிச்சு சமைச்சமா சாப்பிட்டமா
தூங்கணுமான்னு இருக்கணும்.
நானே யோசிக்க ஆரம்பிச்சேன் sir. But still I am working in IT company. But அந்த மாதிரி விஷயத்துலலாம் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன் சார்.
நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
பைக் நான் நல்லா தான் ஓட்டுவேன். 12th இருந்து நான் ஓட்டிட்டு இருக்கேன். பட் அவர் சொல்லி சொல்லியே பக்கத்துல காய்கறி வாங்குறது கூட நான் அவரோட டிபெண்ட் எடுத்துக்கிறதா இருக்கு.
வேலைக்காரி மாதிரி நடத்தினா கூட பரவாயில்லையே, ஆனா என்ன கொத்தடிமை மாதிரி எல்லாம் நடத்திட்டு இருக்கிறான்.
நீ அறிவில்லாதவ அறிவில்லாதவ ஒரு ஸ்டேஜ்ல ஆமா நான் முட்டாள் தான் முட்டாள் தான் முட்டாள் தான் நானே சொல்லி அது மனசுக்குள்ள அழுதுகிறது உண்டு சார்.
எதையுமே தனக்கு நடந்தா உணரும் போதுதான் அந்த வலியோட ஆணை என்னங்கிறது உனக்கு புரியும்.
எனக்கு ஒன்னும் தெரியாது தெரியாதுன்னு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு சார். நான் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சேன். ஏன்னா நான் மேரேஜ்க்கு முன்னாடி எல்லாம் ஒர்க் பண்ணிருக்கேன், நிறைய சிஸ்டம் நாலேஜ் எல்லாமே இருக்கும்.
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்குன்னு இருக்கிறோம்.
ஒரு டவுட் இவர்கிட்ட கேட்பேன், அன்னைக்கு தானே சொல்லி கொடுத்தேன், திரும்ப திரும்ப வந்தா கேட்பேன், அதெல்லாம் உனக்கு தெரியாது, ஓகே நமக்கு எதுவுமே தெரியாது, நானும் டிசைட் பண்ணிக்கிட்டேன்.
அவங்க வாழ்க்கையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீணடிக்கிறீங்கடா வீணடிக்கிறீங்க.
இல்ல அவர்கிட்ட விடுங்களேன்.
இந்த இடத்துக்கே நான் 10 வாட்டி இட்டுட்டு வந்தாலும் தனியா வேணா வரமாட்டாங்க. அதுக்கு தான் உனக்கு அறிவு இல்லை, பகுத்தறிவு இல்லைன்றது.
இவனுங்க கிடக்குறானுங்க சுண்டக்கா பசங்க. திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் எங்கேன்னு கேட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பானுங்க.
இப்போ ஒரு ஆட்டோலையும் ஏத்தி அனுப்பிச்சோன்னு வச்சுங்களேன், எப்படி வருதுன்னு நம்மளுக்கு 4 வாட்டி ஃபோன் பண்ணி கேட்பாங்க.
ரங்கசாமி பரதேசி பல ஒரு போன் பண்ணா ஒரு 1 ரூபா இல்ல.
இதே நீ எனக்கு நீங்க ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
வந்திருக்கேன் சார்.
ஒரு முறை அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு சப்ஜெக்ட்ல வந்து அதுல பேசி நீங்க பரிசு வாங்குனீங்க.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது.
ஒரு டெலிவிஷன் ஷோல அரசியல் பத்தி பேசி பரிசு வாங்கிட்டு போன ஒரு ஆளுக்கு அறிவு பகுத்தறிவு இல்ல.
இப்ப அதுதானே சார் சொன்னேன், ஒரு இடத்துக்கு ஒரு 1000 வாட்டி இட்டுன்னு போனாலும் அந்த இடம் தெரிய மாட்டேங்குது.
எனக்கு ஒண்ணு புரியல, நீங்க சொல்றதை செஞ்சாதான் அறிவா?
இவர்கிட்ட கேட்டனா திட்டுறாருன்ட்டு கூட இருக்கிற யாருக்கிட்டயாவது கேட்டு கேட்டு கெஞ்சி ரூட் கேட்டுன்னு வந்துட்டேனா பகுத்த உனக்கு நான் ரெக்க முளைச்சிடுச்சா?
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
உனக்கு விவரமும் தெரியக்கூடாது, அதை நான் என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒருவேளை விவரத்தை ட்ரை பண்ணா அதையும் நான் நிறுத்தி விடுவேன்.
இந்த கைக்குள்ளேயே இருக்கணும் சார் அவங்களுக்கு.
தப்பி தவறி வெளியே போய் 10 5 சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாளுங்க நம்ம மேல இருக்க மரியாதையே போயிரும்.
அவங்க தம்பிங்களை பத்தியோ இல்ல சப்போஸ் அவங்க அண்ணனை பத்தியோ நான் இதை கிண்டலா பேசினா கூட
உப்பு போட்டா ரோசம் வந்துருமாக்கு. உங்க குடும்பத்துக்கு எதை போட்டாலும் வராது, எங்களுக்கு வரும்.
அதை வந்து ஒரு ஒரு சென்சிட்டிவா எடுத்துக்கிறாங்க.
வேற
நான் வந்து மேரேஜுக்கு முன்னாடி 65 kg இருந்தேன். அவ வந்து 40 தான் இருந்தா.
அப்ப என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல.
சோ அப்போ வந்து அவ கேக்குறப்பெல்லாம் நான் தூக்குவேன். சோ இப்போ பாத்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன தூக்க சொல்றான். பாத்தீங்கன்னா 70 kg இருக்கா.
மாமூல் ஓவரா வருதுல்ல, அதனால கொஞ்சம் முரட்டு தீனி.
அதான் பிரச்சனை. அதுக்கு வந்து நான் வந்து என்ன பூதம் மாதிரி இருக்கு, இதுக்கு போயிட்டு தூக்க சொல்றேன், என்ன நல்லா முடியாது அப்படின்னு. அதுக்கு வந்து கோச்சிங்னு சம சண்டை வீட்டுல.
இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து ஏத்துனா பாருங்க.
இல்ல சார், அவங்க ஜிம் போறாங்க சார், அவங்க ஃபிட்டாவே இருப்பாங்க. நான் அட்லீஸ்ட் ஒரு வடை எதனா ஆசைக்கு சாப்பிட்டா கூட
அடாடா என்ன வடையா,
நீ ஃபேட் ஆயிடுவ, குண்டா இருக்க, இப்பயே எதுக்கு வடை சாப்பிட்டுட்டே இருக்க அப்படின்னு அதை பாடி ஷேமிங் பண்ணிட்டே இருப்பாங்க சார்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
நான் என்ன சொல்லுவேன்னா, நீ நல்லா எக்ஸசைஸ் பண்ணா ஆக்டிவிட்டியா இருப்ப.
தம்முக்கு போய் தண்டால் தூக்குறீங்க, தம்பிள்ஸ் தூக்குறீங்க, எல்லாம் பண்ணி இவ்வளவு ஃபிட்டா இருக்கீங்க, ஒய்ஃபை தூக்க முடியலையே.
மாட்டினாடா மானஸ்த.
நான் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வரும்போது வந்து அது ஒரு கார்னர், நான் தவறி விழுந்துட்டேன் சார். நல்ல பலமான அடி எனக்கு.
மறுநாள் காலையில எழுந்தது அவர் சொன்ன முதல் வார்த்தை, நீ சாதிச்சது போதும், நீ குடும்பத்தை பாரு, நீ பிள்ளைய பாரு, நீ ஒன்னும் வேலைக்கு போக தேவையில்ல.
கடைசி வரைக்கும் சோத்துக்கும் துணிக்கும் நம்ம கிட்டயே கையேந்தி நிக்கணும்.
சாதிச்சது போதும், சம்பாரிச்சது போதும் நாங்க சொல்லக்கூடாது சார்.
அவங்களுக்கு வண்டி சரியா ஓட்ட தெரியாது.
அதுக்கெல்லாம் கூட இருக்கட்டும் சார், நீ சாதிச்சது போதுன்னு அது எப்படி சார் சொல்லலாம்?
அந்த வாய் இருக்கேதான்டா இவ்வளவு பேசுற, வாங்கிடா எத்தனா பஞ்சரு.
டீச்சிங்ன்றது வந்து அது எனக்கு ஒரு பேஷன் கூட கிடையாது sir. Teaching is my breathing sir.
அடேங்கப்பா, பெரிய பெரிய தத்துவம்லாம் பேசுற, ஆனா எனக்கு தத்தா புரியல.
இவர் தான் சார் என்ன பிஎட் படிக்க வச்சா. நான் பிஎஸ்சி மட்டும் தான் படிச்சேன். நீ ரொம்ப டேலண்ட் மகா, நீ படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணாரு. நான் பிஎட் வந்து 3 பஸ் மாறி போய் படிக்கணும்.
வெறி வேணும்டா, வெறி வெறி இருந்தா தான் ஜெயிக்க முடியும்.
நான் காலேஜ் 3, 3:30க்கு காலேஜ் விட்டாங்கன்னா நான் வீட்டுக்கு வரும்போது மணி 5 சார். நான் வர நேரத்துக்கு என் பையன் என் நைட்டி வச்சுட்டு அழுதுட்டு இருப்பான் சார்.
பிள்ளை பத்துக்கலாம் பிள்ளை.
உங்க பிள்ளைங்க எப்படி இருக்கும்?
என் நைட்டி வச்சுட்டு அழுதுட்டு இருப்பான். அந்த மாதிரி எல்லாம் படிச்சு பிஎட் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணேன் சார்.
ஏன் அறிவுக்கெல்லாம் துபாயில பெட்ரோல் கிணறுக்கு பிளான் போறவள பாத்துருந்தேன்னு வச்சுக்க, இன்னொரு கோடி சொன்னா இருப்பா.
இப்ப அகைன் நான் மறுபடியும் நான் போனது நீ சாதிச்சது போதும். ஒவ்வொரு டைமும் இப்படி டாமினேட் பண்றாங்க சார்.
அவங்களுக்கு ஒன்னே தான், நீ சாதிச்சது போதும் நீ எப்படி என்ன சொல்லலாம்?
என் படிப்புக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிருப்பேன்.
நீ படிச்சு கிழிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்க? சோத்துக்கு உப்பு போட்டதை மறந்துட்டு 2 வாட்டி உப்பு போடுவ, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா உனக்கு?
மறுபடியும் ஒரு டேபிளை கொண்டாங்க. உங்களுடைய மனைவியின் சேலையும் இதுல இருக்கு. அதை எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு சாரி கேட்கணும்னா கேட்டுக்கலாம்.
என்னடா எல்லாரும் மறைஞ்சிட்டாங்க.
உங்களுடைய பலத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வதை போலவே அவங்க பலவீனங்களை நீங்க ஏற்றுக்கொள்ளணும். ஆனா அவங்க சேர்த்து இது பண்றாங்க. ஒருவரை பலத்தோடும் பலவீனத்தோடும் ஏற்றுக்கொள்வது தான் அன்பு.
நன்றி மக்களே, இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருந்துச்சு.
அப்பா எம்மகிட்ட முடிச்சுப்பா.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தயங்காம டிஸ்லைக் பண்ணுங்க.
அந்த சப்ஸ்கிரைப்.
அடுத்து ஒரு அமேசிங் நீயா நானா கண்ணன்ல மீட் பண்ணலாம். பாய் பாய்.
போ போ போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போ, போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வைக்க பாருங்க, போ.
Thanks a lot. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம். Thank you.
அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.